மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKINN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறான பிரச்சாரங்களை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக அவசரகால சட்ட நடவடிக்கை.
சமூக ஊடகங்களில் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்தின் சில அமைச்சர்களுக்கும் எதிராக அவதூறான பிரச்சாரங்களை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல போலீசாருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். போலீஸ் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றிலேயே அவர் இந்த ஆலோசனையை வழங்கினார். சமூக ஊடகங்களை எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதிக்கும் அரசியல் அதிகாரத்தில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கும் எதிராக மிகவும் மோசமான முறையில் அடிப்படையற்ற சேறு பூசும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது மேலும் வளரக்கூடும். இதனை வெளிநாடுகளில் உள்ளவர்களே சமூக ஊடகங்களில் விசேடமாக செய்கின்றனர். இது இன்னும் ஓரிரு நாட்களில் சாதாரணமான விடயமாக மாறக்கூடும். பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் ஐந்தாவது பிரிவின் கீழ் ஜனாதிபதியினால் உருவாக்கப்பட்ட கட்டளைகள் மற்றும் அவசரகால விதிமுறைகளை இந்த நிலைமையை தெளிவாக உள்ளடக்கியுள்ளன. பௌதிக ரீதியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ அல்லது தொழில்நுட்பம் மூலமாகவோ இந்த அனர்த்த நிலைமை தொடர்பில் போலியான கருத்துக்கள், திரிவுபடுத்தல்கள் அல்லது இந்த நிலைமையை தடுக்கும் நோக்கில் எவருக்கும் அவ்வாறான பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாது. அவ்வாறு செய்பவர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை வழங்க முடியும். அத்துடன் மேலதிக குற்றங்களுக்கு பத்து வருடங்கள் வரை சிறை தண்டனை வழங்கும் நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். மேலும் கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, இன்று சமூக ஊடகங்களை பார்த்தால் ஜனாதிபதி மீது தொடுக்கப்பட்டுள்ள தாக்குதல்களை உண்மையில் ஒரு மனிதனாக தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு சமூகத்தை திரிவுபடுத்தும் நோக்கில் வக்கிர மனநிலையுடன் வக்கிர மனநிலையுடன் செயற்படும் ஒரு குழுவினர் உள்ளனர். நாங்கள் ஒரு அரசாங்கமாக பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக மிக உயர்ந்த சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியுள்ளோம். இவ்வாறான பின்னணியில் தான் மக்கள் கருத்தை திரிவுபடுத்தும் நோக்கில் இதனை செய்கின்றார்கள். எனவே நாட்டில் சட்டம் ஒன்று உள்ளது என்று நாங்கள் கூறுகின்றோம். அந்த சட்டத்திற்கு அமைய செயற்பட அனைத்து பிரஜைகளும் கடமைப்பட்டுள்ளனர். அவ்வாறு செய்யாத பிரஜைகள் தொடர்பில் எமக்கு உச்சபட்ச சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி ஏற்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு உதவ ஆப்பிள் நிறுவனம் தயார்.
இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு உதவ ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது. இது குறித்த அறிவிப்பை நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி டிம் குக் வெளியிட்டுள்ளார். இதன்படி பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள ஆசிய நாடுகளான இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளின் நிவாரணப் பணிகளுக்கு ஆப்பிள் நிறுவனம் நன்கொடை வழங்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது சமூக ஊடக பக்கத்தில் விடுத்துள்ள பதிவொன்றில் இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இயற்கை பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணம் மற்றும் நிர்மாண முயற்சிகளுக்கு நிதி உதவியை வழங்க உள்ளதாக டிம் குக் தெரிவித்துள்ளார். இயற்கை பேரிடர் காரணமாக இந்த நாடுகளில் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது வரை உயிரிழந்துள்ளனர். இலங்கையில் மட்டும் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவுகள் மற்றும் அதிக வெள்ளப்பெருக்கு காரணமாக பலர் உணவு அல்லது தங்குமிடம் இல்லாமல் தவிக்கின்றனர். எண்ணற்ற வீதிகளும் பாலங்களும் சேதமடைந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் இயற்கை பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு ஆப்பிள் நிறுவனம் நிவாரண நடவடிக்கைகளுக்கு பெருமளவில் நன்கொடை வழங்கி வருகின்றது. கடந்த மார்ச் மாதம் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து மியன்மார் மற்றும் தாய்லாந்திற்கும் ஆப்பிள் நிறுவனம் நன்கொடை வழங்கியிருந்தது. அதேபோல் கடந்த அக்டோபர் மாதம் மெலிசா புயல் ஏற்படுத்திய சேதம் காரணமாக ஜமைக்கா உள்ளிட்ட கரிபியன் தீவு நாடுகளுக்கும் ஆப்பிள் நிறுவனம் நன்கொடை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பேரிடர் சூழலில் தேவையான அளவை விட அதிகமான இரத்த தானம் வழங்கிய இலங்கை மக்கள். தேசிய இரத்த வங்கியின் இயக்குனர் நெகிழ்ச்சி.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து வழங்கப்பட்ட இரத்த தானங்களுக்காக இலங்கை குடிமக்களுக்கு தேசிய இரத்த வங்கி தனது நன்றியை தெரிவித்துள்ளது. இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தேசிய இரத்த வங்கியின் இயக்குனர் வைத்தியர் லக்ஷ்மண் எதிரிசிங்க மூன்று நாட்களுக்குள் இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட இரத்த தானங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாளொன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இரத்த தானம் தேவை என்று பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டதாகவும் அதனால் தேவையான அளவை விட அதிகமான இரத்த தானம் செய்யப்பட்டுள்ளதாகவும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய இருப்பு இரத்த இருப்பு அடுத்த பதினைந்து நாட்களுக்கு போதுமானது என்றும் இதனால் தேசிய இரத்த வங்கியின் செயல்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேவைப்படும் நேரத்தில் தேசிய இரத்த வங்கிக்கு உதவிய அனைத்து குடிமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன் என்று வைத்தியர் லட்சுமண் எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். அடுத்த சில நாட்களுக்கு இரத்த தானம் தேவையில்லை என்று கூறிய தேசிய இரத்த வங்கி இயக்குனர் பொதுமக்கள் வழக்கமான இரத்த தான செயல்முறைக்கு திரும்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
இலங்கை பேரிடர் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி நான்காக அதிகரிப்பு.
நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பத்து மணிக்கு வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நானூற்றி அறுபத்தைந்தாக அதிகரித்துள்ளதுடன் முன்னூற்றி அறுபத்தாறு பேர் காணாமல் போயுள்ளனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இருபத்தைந்து மாவட்டங்களிலும் நாலு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த மக்களுக்காக நாடளா நாடளாவிய ரீதியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இம்முகாம்களில் அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சொத்து சேதங்களை பொறுத்தவரையில் எண்ணூற்றி எண்பத்தி மூன்று வீடுகள் முழுமையாகவும் முப்பத்தோராயிரத்தி நானூற்றி பதினேழு வீடுகள் பகுதியளவும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மலையக பகுதியில் உயிரிழந்தவர்கள், காணாமல் போனோர் தொடர்பில் துல்லியமான தரவுகளை பெற முடியாத நிலை, அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிப்பு.
இலங்கையில் கடந்த வாரம் நிலவிய சீரற்ற கால நிலையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் மலையகத்தின் பெரும்பாலான பகுதிகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மத்திய மாகாணத்தில் கண்டி, நுவரெலியா, பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் ஏனைய மாவட்டங்களை விட அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. நேற்று மாலை வரை கண்டியில் எண்பத்தெட்டு உயிரிழப்புகளும், பதுளையில் எண்பத்தி மூன்று, நுவரெலியாவில் எழுபத்தைந்து உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. அது மாத்திரமன்றி கண்டியில் நூற்றி ஐம்பது பேரும், நுவரெலியாவில் அறுபத்தி மூன்று பேரும், பதுளையில் நாற்பத்தெட்டு பேரும் காணாமல் போயுள்ளனர். இந்த மாவட்டங்களில் மண் சரிவு ஏற்பட்ட சில பகுதிகளில் மீட்பு பணிகளை முன்னெடுப்பதில் கடு கூட கடும் சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள குழுக்கள் தெரிவித்துள்ளன. எனவே அப்பிரதேசங்களில் உயிரிழந்தவர்கள், காணாமல் போனோர் தொடர்பில் துல்லியமாக தரவுகளையும் பெற முடியாமல் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக நாவலப்பட்டி, தொலஸ்பாகை, பரகல, மடுல் சீமை, ஹங்குராகொத்த, நானுஓயா, ரத்ல, ரம்பொட, தலவான் தொன்னை, கந்தப்பளை, ராகலை, மாத்தளை, கம்மடுவ, இங்குருவத்த, ரம்புக்வெல, வினாகம, டயகம, பொடைஸ், கொத்மலை, ரம்பொடகம, மஸ்கெலியா, நாவலப்பிட்டி, உலப்பனை போன்ற பல பிரதேசங்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலான பிரதேசங்களில் நேற்று வரை தொலை தொடர்புகளும் வழமைக்கு திரும்பவில்லை. இதன் காரணமாக அங்கு உதவிகள் தேவைப்படுவோருக்கு அவற்றை வழங்குவதிலும் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக, அது மாத்திரமன்றி நுவரெலியா மாவட்டத்தில் பெரும்பாலான வங்கிகளில் உள்ள தானியக்க பணம் வழங்கும் இயந்திரங்களும் செயலிழந்துள்ளன. இதனால் வங்கிகளிலிருந்து பணத்தை எடுப்பதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகளாவிய காலநிலை மாற்றத்தால் அடிக்கடி நிகழக்கூடிய இடர் பாதிப்புகளை தணிப்பதற்கான நிரந்தர கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். கவுன்சிலர் ஜெனரல் சாய் முரளி வடமாகாண ஆளுநரிடம் தெரிவிப்பு.
உலகளாவிய காலநிலை மாற்றத்தால் அடிக்கடி நிகழக்கூடிய இடர்பாதிப்புகளை தணிப்பதற்கான நிரந்தர கட்டமைப்பை இந்தியாவில் உருவாக்கப்பட்டுள்ளது போன்று இங்கும் உருவாக்குவதற்கான உதவிகளையும் எதிர்காலத்தில் வழங்க முடியும் என இந்திய துணை தூதரகத்தின் கவுன்சிலர் ஜெனரல் சாய் முரளி வடமாகாண ஆளுநரிடம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் கவுன்சிலர் ஜெனரல் சாய் முரளி வடக்கு மாகாணத்தின் ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனை ஆளுநர் செயலகத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதன்போது பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை மூன்று கட்டங்களில் வழங்க முடியும் என இந்திய அரசாங்கம் தயாராக இருப்பதாக கூறிய கவுன்சிலர் ஜெனரல் சாய் முரளி, உடனடி நிவாரணம், மீள்கட்டுமான உதவிகள், நிரந்தர தயார்படுத்தல் போன்றவற்றின் அடிப்படையில் வடக்கு மாகாண மக்களுக்கான தற்போதைய உடனடி தேவைகளின் பட்டியலை வழங்கினால் உதவிகளை விரைந்து வழங்க முடியும். அழிவடைந்த உட்கட்டுமானங்களின் சேத விவரங்களையும் உலகளாவிய காலநிலை மாற்றத்தால் அடிக்கடி நிகழக்கூடிய இத்தகைய இடர் பாதிப்புகளை தணிப்பதற்கான நிரந்தர கட்டமைப்பை இந்தியாவில் உருவாக்கப்பட்டுள்ளது போன்று இங்கும் உருவாக்குவதற்கான உதவிகளை எதிர்காலத்தில் வழங்க முடியும் என கூறியுள்ளார். அதற்கு பேரிடர்களின் போது எப்போதும் முதலாவதாக கைகொடுப்பது இந்தியாதான் என்று குறிப்பிட்ட ஆளுநர் அதற்காக வடமாகாண மக்களின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டம் தவிர்ந்த ஏனைய நான்கு மாவட்டங்களும் கூடுதலான அழிவுகளையும் அதிக உட்கட்டுமான அழிவுகளையும் எதிர்கொண்டுள்ளதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். இறங்கு துறைகள், போக்குவரத்து வீதிகள், பாலங்கள், சிறிய மற்றும் நடுத்தர குளங்கள் என பல்வேறு உட்கட்டுமானங்கள் அழிவடைந்துள்ள விவரங்களை அவர் முன்வைத்தார். வெள்ளம் தற்போது வடியத் தொடங்கியுள்ள நிலையில் மக்கள் முகாம்களிலிருந்து படிப்படியாக வீடுகளுக்கு திரும்புகின்றனர். பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்காக இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு வரும் உதவிகள் தொடர்பாகவும் மக்களின் வாழ்வாதாரம் சில இடங்களில் அடியோடு அழிக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். தினமும் நிவாரணப் பொருட்களுடன் விமானங்கள் வருகின்றமையும் மருத்துவ குழுக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளும் கொழும்பை வந்தடைந்துள்ளமை தொடர்பாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மற்றும் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
Thiruparankundram மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றும் தீர்ப்பு மத மோதலை உருவாக்கும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவிப்பு.
திருப்பரங்குன்றம் மலையை வைத்து வகுப்புவாத சக்திகள் அரசியல் ஆதாயம் பெற முற்படுகிறது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். மதுரை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ளது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் உள்ள மலை மீது அமைந்துள்ள தீபத்தூணில் இந்த ஆண்டு முதல் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதை அடுத்து திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றும் தீர்ப்பு மத மோதலை உருவாக்கும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நடப்பாண்டு முதல் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டுமென உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருந்தார். கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றம் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே மோட்ச தீபம் இடத்தில் தான் தீபம் ஏற்றுவது நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்து வருகின்றது. அதற்கு மாறாக இந்த தீர்ப்பு அமைந்திருப்பதால் மத ரீதியாக மோதல்களை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுகின்ற வகையில் பதற்றமான சூழ்நிலை உருவாகி வருகின்றது. மிகுந்த வருத்தத்தை தருகிறது. சமீப காலமாக திருப்பரங்குன்றம் மலையை மையமாக வைத்து வகுப்புவாத சக்திகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு அரசியல் ஆதாயம் பெற முற்படுகின்ற நிலையில் இந்த தீர்ப்பு வெளிவந்திருக்கின்றது. அரசமைப்பு சட்டப்படி இந்தியா ஓர் இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்பதற்காக அரசமைப்பின் சட்ட அரசமைப்பின் சட்ட முகப்புரை பறைசாற்றுகின்றது. மக்கள் தங்களது விருப்பத்திற்கேற்ப ஒரு சமயத்தை மேற்கொள்ள முடியும், பின்பற்ற உரிமை கொண்டுள்ளார்கள். இத்தகைய உரிமைகள் பாதிக்கின்ற வகையில் மதுரை உயர்நீதிமன்ற அமர்வின் தீர்ப்பு அமைந்திருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இண்டிகோ விமானங்களில் கோளாறு, பயணிகள் பாதிப்பு.
இண்டிகோ விமானங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான சேவையில் தாமதம் மற்றும் ரத்து நடவடிக்கைகளை பயணிகள் சந்திக்க நேரிட்டது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு பணத்தை திரும்ப பெறுவதற்காக உறுதியளித்துள்ளது.
தொழில்நுட்ப சிக்கல்கள், விமான நிலைய நெரிசல் மற்றும் செயல்பாட்டு தேவைகள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ஏற்பட்ட விமான தாமதங்கள் மற்றும் ரத்துகள் குறித்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் இன்று டிசம்பர் மூன்றாம் தேதி ஓர் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவின் தேசிய பாதுகாப்பிற்கு சீனா அச்சுறுத்தல், பிரதமர் கீர் ஸ்டார்மர் எச்சரிக்கை.
சீனா பிரித்தானியாவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக பிரதம மந்திரி கீர் ஸ்டார்மர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் சீனாவுடனான நெருக்கமான வணிக உறவுகள் தேசிய நலனுக்கு சாதகமாக உள்ளதாகவும் பிரதம மந்திரி வலியுறுத்தியுள்ளார். சீனாவுடனான தமது அரசாங்கத்தின் அணுகுமுறையை விளக்குவதற்காக வணிக தலைவர்களுக்கு ஆற்றிய உரையிலேயே பிரதம மந்திரி ஸ்டாமர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்படி தம்மை பாதுகாத்துக் கொண்டு பிறிதொரு நாட்டுடன் வர்த்தகம் செய்யலாம் என்ற தெளிவான உண்மையை அங்கீகரிக்க தீவிர அணுகுமுறைக்கான நேரம் இது என்று பிரதம மந்திரி கீர் ஸ்டார்மர் கூறியுள்ளார். பொருளாதார மற்றும் பாதுகாப்பு கருத்தாய்வுகளை சமநிலைப்படுத்துவதன் மூலம் உறவு வரையறுக்கப்படுகின்றது என்ற கருத்தை பிரதம மந்திரி நிராகரித்துள்ளார். தனது அரசாங்கம் அதிக பொருளாதாரத்திற்காக பாதுகாப்பை அடமானம் வைக்காது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பே தமது முதல் கடமையாகும். தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்துவதன் மூலம் ஏனைய துறைகளில் ஒத்துழைக்க முடிகின்றது. இந்நிலையில் குறிப்பிடத்தக்க பாதுகாப்பு ஆபத்து இல்லாத பகுதிகளில் சீனாவுடனான தங்கள் வணிக உறவுகளை மேம்படுத்த வணிக முயற்சிகளை ஊக்குவிப்பதாக பிரதம மந்திரி தெரிவித்துள்ளார். இதனிடையே சீனா பிரித்தானியாவை உளவு பார்ப்பதாக கடும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக அரச நிறுவனங்கள் அதிகாரிகளை குறித்து இணைய தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரித்தானியாவில் சீனா இணைய ஊடுருவலில் ஈடுபடுவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை லண்டனில் உள்ள சீன தூதரகம் சீனாவின் அச்சுறுத்தல் குறித்து பிரதமர் ஸ்டாமர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என விமர்சித்துள்ளது. எவ்வாறாயினும் அடுத்த ஆண்டு பிரதமர் கீர் ஸ்டார்மர் சீனாவுக்கு அரச பயணம் மேற்கொள்ளதா மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேசியா சூறாவளி வெள்ளத்திற்கு எழுநூறு பேர் பலியான நிலையில் மீண்டும் தாக்கிய நிலநடுக்கம்.
இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ரா மாகாணத்தில் இன்று அதிகாலை ரெண்டு இருபது மணியளவில் நிலநடுக்கம் தாக்கியது. இந்தோனேசியாவின் பாலி தீவில் கனமழை, சூறாவளி மற்றும் அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுக்கு எழுநூறு பேர் வரை பலியாகியுள்ளனர். பலர் காயமடைந்தும் காணாமல் போயும் உள்ளனர். வடக்கு சுமாத்ரா, மேற்கு சுமாத்ரா மற்றும் அச்சே ஆகிய மூன்று மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் வடக்கு சுமாத்ரா மாகாணத்தில் இன்று அதிகாலை ரெண்டு இருபது மணியளவில் நிலநடுக்கம் தாக்கியது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி நான்கு ஆக பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இந்நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதனை தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே புயல் வெள்ளத்தில் சிக்கி மக்கள் பலியாகி நிவாரணப் பொருட்கள் கிடைக்க முடியாமல் திணறி வரும் சூழலில் நிலநடுக்க பாதிப்பும் அவர்களை துயரில் தள்ளியுள்ளது. இருபத்தேழு கோடி பேருக்கும் கூடுதலான மக்கள் தொகை கொண்ட இந்தோனேசியாவில் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்புகள் மற்றும் சுனாமி பாதிப்புகள் அடிக்கடி ஏற்படுவதுண்டு. வடக்கு சுமாத்ரா மாகாணத்தில் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி நான்கு அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. கடந்த அக்டோபரிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலையில் நடப்பு ஆண்டின் இறுதியில் மலாக்கா ஜலசந்தியில் ஏற்பட்ட சென்சியார் சூறாவளி புயலானது அந்நாட்டை கடுமையாக பாதித்துள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.